Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். விகாரையை அகற்றுமாறும் கோரிக்கை. மோடியின் சிறப்பு தூதுவராக நாளை இலங்கை செல்லும் ஜெய்சங்கர். இந்திய வெளி விவகார அமைச்சு அறிவிப்பு. பாடசாலை விருது வழங்கும் நிகழ்வில் புறக்கணிக்கப்பட்ட மாணவி. விசாரணைகளை ஆரம்பித்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான பணிகளை இடைநிறுத்துமாறு கோரிக்கை. சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிப்பு. தரமற்ற தடுப்பூசிகளால் இரண்டு பேர் பலி. பக்க சார்பற்ற விசாரணை தேவை என்கிறார் சஜித். உலக சந்தையில் தங்கத்தின் விலை உயர்வு. ஒரு அவுன்ஸ் நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று டாலராக வரலாற்று சாதனை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகம் மீது பௌத்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்த கோரியும் தமிழர் கலாச்சார அழைப்பினை தடுக்க கோரியும் வடக்கு கிழக்கில் அத்துமீறிய பௌத்த சின்னங்களை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழகத்திற்குள்ளும் விகாரை அமைப்பதற்கு முயற்சிகள் முன்னதாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மாணவர்களின் எதிர்ப்பினால் குறித்த திட்டம் கைவிடப்பட்டதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு தையிட்டில் நடக்குன்னா நாளைக்கு அது தெல்லிப்பளையில் நடக்கும், யாழ்ப்பாணத்தில் நடக்கும், வேலையில் நடக்கும், கொக்கில் நடக்கும். ஏன் பல்கலைக்கழகத்துக்கு கூட ஒரு புதிதாக ஒரு வேறு விகாரம் கொண்டு கொண்டு வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போனது உங்களா இருக்காது தெரியுமா? அதை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எவ்வளவு காலமாக தடுத்தாடி கொண்டிருக்கோம்னு தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் மதகுருமார்களை மட்டும் பெரிதாக பார்க்கவில்லை. ஆனால் பௌத்த மதகுருமார்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்து கொண்டு இந்து மத குருமார்கள் வந்து போராடவே அதை வந்து இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மிலேச்சத்தனமாக நீங்கள் அடக்குறீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த நாட்டில் வந்து நீதி வந்து ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தின் கையில் மட்டும் இருக்குது. இந்த தமிழ் மக்கள் என்ன பாவம் செஞ்சவங்க எவ்வளோ காலமாக தொடர்ச்சியாக அடி வாங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இதை கேட்டு ஜனநாயக ரீதியில் democratically we are protesting, but நாங்கள் டெமோக்ராட்டிக்கலாக ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கள் எப்படி சொல்கிறீங்கள் நீங்கள் நாங்கள் இங்கு பிரச்சனையை தூண்டுறோம் என்று. யார் பிரச்சனையை தூண்டுறது? இங்கே மக்களுடைய அரச அனுமதியற்ற ரீதியில் வந்து விகாரையை கட்டியது யார்? இந்த கேள்விகளை ஏன் எதற்காக எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படிச்சு கொண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்விமான்கள் நேரடியாக சொல்கிறேன், என்பிபிக்கு ஆதரவளித்த அதி உயர்ந்த கட்டர் அறிவு மிகுந்த கல்விமான்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள், நீங்கள் இதுக்கு எதிராக வாய் திறந்திருக்கீங்களா? இது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அரச தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்தபோது, ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது மிக தெளிவாக கூறினது, தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம். ஆனால் நீங்கள் திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தருங்களையும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க.
தையிட்டியில் நடைபெற்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் வேலன் சுவாமிகள் கைது செய்யப்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் உள்ள அவருடைய கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஒரு மதகுரு என்றும் பார்க்காமல் வேலன் சுவாமி அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் காணொளிகள் ஊடாக பார்த்திருப்பீர்கள், நேரடியாகவும் பார்த்திருப்பீர்கள். அதே போன்று பல மக்கள் பிரதிநிதிகள் அதிலே போலீசாரினால் மிலேச்சத்தனமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட அந்த இடத்திலே இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று தியாகராஜா நிரோஷ் வலிகாமம் கிழக்கு பிரதேச தவிசாளர் அவரும் காட்டுமிராண்டித்தனமாக அள்ளி சென்று போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் அவதானித்திருப்பீர்கள். உண்மையிலே இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். தமிழ் மக்கள் கூட்டணி இந்த போலீசாருடைய அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கின்றது. அண்மையிலே திருகோணமலையிலே புத்தர் சிலையை கொண்டு வந்து சில புத்த பிக்குகளும் விகாராதிபதிகளும் நாட்ட முற்பட்ட போது அங்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது. அதிலே பௌத்த பிக்கு ஒருவர் போலீசாரை தாக்குகின்றார். ஆனால் போலீசார் அமைதியாக வேடிக்கை பார்த்தார்களே தவிர அந்த பௌத்த பிக்குகளையோ அல்லது அங்கிருந்த குண்டர்களையோ அகற்றுவதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆனால் இதுவே வேலன் சுவாமிகள் என்ற காரணத்தினாலோ என்னவோ, அவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர் அல்ல என்பதனாலோ என்னவோ, காட்டு மிராண்டித்தனமாக அவர் இழுத்து செல்லப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றி செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருக்கீர்கள். ஆனால் இன்று நான் கேள்விப்படுகின்றேன், வேலன் சுவாமி அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று நான் செய்திகள் ஊடாக அறிகின்றேன். உண்மையிலே இது இந்த நாடு திட்டவட்டமாக இரண்டாக பிளவடைந்திருக்கிறது என்பதை காட்டுகின்றது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதுவராக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாளை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு உத்தியோகபூர்வமாக இன்று அறிவித்துள்ளது.
டிட்வா புயலினால் ஏற்பட்ட பேரழிவில் இருந்து இலங்கை மீண்டெழுவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதாக இந்த பயணம் அமையும் என இந்திய வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்திய வெளிவிவகார அமைச்சரின் வருகையின் போது அனர்த்தத்திற்கு பின்னரான மறுகட்டமைப்பு, இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள், பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் sri lanka ஜனாதிபதி உள்ளிட்ட முக்கிய தரப்பினரையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சந்திக்க உள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சரின் வருகை இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கான முன்னுரிமை கொள்கை மற்றும் பகிரப்பட்ட கடல்சார் நலன்களை பிரதிபலிக்கும் மறுகட்டமைப்பு உதவிகளில் கவனம் செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாட்டை தாக்கிய டிட்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மண்டைதீவில் நிர்மாணிக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாக திட்டம் சட்டவிரோதமானது எனவும் இது அந்த தீவின் சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கும் அந்த சங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
மண்டைத்தீவில் நிர்மாணிக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமையவுள்ள பகுதியில் கண்டல் தாவரங்கள், கடற்புற்கள், உப்பளங்கள் மற்றும் மண்டைத்தீவு வனச்சரகம் போன்ற முக்கியமான சூழலியல் மண்டலங்கள் இருப்பதாக sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேவையான எவ்வித சட்டப்பூர்வ அனுமதிகளையும் sri lanka கிரிக்கெட் நிறுவனம் பெறவில்லை என அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மண்டைத்தீவு ஒரு இயற்கை வெள்ளத் தடுப்பு வலயமாகும் எனவும் மழைக்காலங்களில் அந்த பகுதி நீரில் மூழ்கும் வாய்ப்புள்ளதால் இங்கு பாரிய கட்டுமானங்களை மேற்கொள்வது நிதி விரயத்திற்கும் தொடர்ச்சியான பராமரிப்பு செலவுகளுக்கும் வழிவகுக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. அதிகாரிகளுக்கு தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ள குறித்த சங்கம் இது இலங்கையின் நிலையான அபிவிருத்தி கொள்கைக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது. அத்துடன் தங்கள் எதிர்ப்பு யாழ்ப்பாணத்தில் விளையாட்டு வசதிகளை மேம்படுத்துவதற்கு எதிரானது அல்ல, மாறாக சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த மண்டைத்தீவில் இத்திட்டத்தை முன்னெடுப்பதற்கும் சுற்றுச்சூழல் சட்டங்கள் மீறப்படுவதற்கும் மட்டுமே என இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே குறித்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி இது குறித்து விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
sri lanka அரசாங்கம் கொண்டுவரவுள்ள புதிய பயங்கரவாத தடை சட்ட மூலத்தில் பயங்கரவாதம் என்றால் என்ன என்பது சரியாக வரையறுக்கப்படவில்லை என்றும் அவ்வாறு வரையறுக்கப்படாதவரை இந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களின் அடிப்படை உரிமைகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்றும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய பயங்கரவாத தடை சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டமைக்காக நீதி அமைச்சருக்கு நன்றி கூறுவதாகவும் தமது ஆலோசனைகளை அரசாங்கம் புத்திசாலித்தனமாக பரிசீலிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலத்தில் பயங்கரவாதம் என்பது வரையறுக்கப்படவில்லை எனவும் பயங்கரவாதம் என்றால் என்ன என்று குறிப்பிடப்படாவிட்டால் பயங்கரவாதி யார் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகள் எவை என்பதில் பாரிய தெளிவற்ற நிலை ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இது சரியாக வரையறுக்கப்படாதவரை அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை அல்லது அழுத்தங்களை மக்களை அச்சுறுத்தல் என வகைப்படுத்தி மக்களின் அடிப்படை சுதந்திரத்தை மிக எளிதாக பறிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் அடிப்படைவாதம் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை என கூறிய சரத் வீரசேகர, அடிப்படைவாதமே தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதம் வன்முறைக்கும் வன்முறை பயங்கரவாதத்துக்கும் இட்டுச் செல்கிறது. எனவே அடிப்படைவாத நிலையிலேயே அவர்களை கண்டறிந்து கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இதில் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் தரமற்ற தடுப்பூசிகளால் இரண்டு உயிர்கள் பலியாகியுள்ளதாகவும் இது தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை தேவை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். தரமற்ற மருந்துகள் தொடர்பில் இன்று வெளியிட்ட ஊடக அறிவிப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
குமட்டல், வாந்தி, தலைச்சுற்று என்பனவற்றை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் கொடுக்கப்பட்ட தடுப்பூசிகளில் நச்சுத்தன்மை ஏற்பட்டதால் ஹபரகட மற்றும் மத்துகம பகுதிகளைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் ஐடிஎச் வைத்தியசாலையில் கடுமையாக சுகவீனமுற்று இறுதியில் உயிரிழந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எங்களுக்கு தெரிந்தவரை கண்டி வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட முதற்கட்ட நுண்ணுயிர் பரிசோதனையில் இந்த தடுப்பூசிகளில் பாக்டீரியாக்கள் இருப்பது தெரியவந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தகவலுடன் மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை வைத்தியசாலை கட்டமைப்பிலிருந்து இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் இறக்குமதி செய்யப்பட்ட தடுப்பூசிகளை திரும்பப் பெற்றுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த தகவலின் உண்மைத்தன்மையை சுகாதார அமைச்சரும் அரசாங்கமும் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்த தடுப்பூசி கொள்வனவு அவசர கொள்வனவா? இங்கு இதன் தரம் பரிசோதிக்கப்பட்டதா? அவ்வாறு மேற்கொண்ட பரிசோதனைகளின் முடிவுகள் எத்தகையன என்பது தொடர்பில் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசிகளால் ஏற்பட்ட இரண்டு மரணங்கள் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணை நடத்தப்பட்டு நாட்டில் தரமற்ற தடுப்பூசி மாஃபியாவின் தொடர்ச்சியான செயற்பாட்டிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று இடம்பெற்ற நிலையில் அவர் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் கரைதுறைப்பற்று பிரதேச சபையில் சின்னராசா லோகேஸ்வரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் உப தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் யோகேஸ்வரன் அனோஜன் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.
இந்த நிலையில் கருதுரைப்பற்று பிரதேச சபையில் தவிசாளராக கடமையாற்றிய சி லோகேஸ்வரன் கட்சியின் நடவடிக்கை காரணமாக நவம்பர் மாத இறுதிப் பகுதியில் தனது பதவியினை ராஜினாமா செய்வதாக உள்ளூராட்சி மன்ற உதவி ஆணையாளர் அலுவலகத்திற்கு அனுப்பிய கடிதத்தினை தொடர்ந்து உப தவிசாளர் சபையினை கொண்டு நடத்தி வந்திருந்தார். இந்த நிலையில் புதிய தவிசாளரை தேர்ந்தெடுப்பது தொடர்பில் இன்றைய தினம் வடமாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எஸ் சுதர்சன் தலைமையில் தெரிவு கூட்டம் இடம்பெற்ற நிலையில் தவிசாளர் பதவி போட்டிக்கு இமக்குலேட்டே புஷ்பானந்தன், தொம்மைப்பிள்ளை பபுல்ராஜ், மிகேற்பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா ஆகிய மூவரும் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் மற்றும் தொம்மைப்பிள்ளை பபுல்ராஜ் இடையே போட்டி நிலவியது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் பதினான்கு வாக்குகளை பெற்று புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பிரபல பாடசாலை ஒன்றின் விருது வழங்கும் நிகழ்வொன்றின் போது இடம்பெற்ற சம்பவம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் ஜி புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார்.
கொழும்பின் பிரபல பாடசாலை ஒன்றில் அண்மையில் இடம்பெற்ற வண்ணங்கள் வழங்கும் நிகழ்வில் மாணவி ஒருவர் தனக்கு விருது மறுக்கப்பட்டமை தொடர்பில் மேடையில் பகிரங்கமாக கருத்து வெளியிட்டிருந்தார். தான் விளையாட்டுத் துறையில் பல சாதனைகள் பெற்ற போதிலும் இறுதி ஒத்திகை நிகழ்வில் கலந்து கொள்ளாமையினால் தனக்கு வழங்கப்பட வேண்டிய விருது மறுக்கப்பட்டதாக கூறியிருந்தார். இந்த சம்பவம் அதிர்வல்களை ஏற்படுத்திய நிலையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு தற்போது தலையிட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். சில நிறுவனங்கள் தங்களிடமுள்ள அதிகாரத்தை எதேச்சதிகாரமான முறையில் பயன்படுத்த முடியாதென்றும் பாடசாலைகள் உட்பட அனைத்து நிறுவனங்களும் முறையான நடைமுறைகளின்படியே செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் தொடர்பில் செயற்படும் போது உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் சர்வதேச உடன்படிக்கைகளை அரசாங்க நிறுவனங்கள் பின்பற்ற கடமைப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துள்ளதாகவும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அறிக்கைகள் சுட்டிக்காட்டுவதாக கூறினார். சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது உடல் அல்லது உள ரீதியான பாதிப்பு மட்டுமல்லாது அவர்களின் கருத்துக்களுக்கு செவி சாய்க்காமை மற்றும் பங்களிப்பிற்கான வாய்ப்புகள் மறுப்பதும் இதில் அடங்கும் என அவர் தெரிவித்தார். எனவே கடந்த காலங்களில் மாணவர் தலைவர்கள் நியமனம் மற்றும் பதக்கங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறித்து ஆணைக்குழு விசாரணை நடத்தி பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக கூறினார். இந்த சம்பவத்தில் முறையான விதிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளதா அல்லது அதன் மூலம் ஏதேனும் ஒரு மாணவர் அநீதிக்குள்ளாகியுள்ளாரா என்பது குறித்து ஆணைக்குழு ஆராயும் எனவும் இந்த விடயம் மாணவர்களையும் பாடசாலையின் ஒட்டுமொத்த அமைப்பையும் எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு அதன் முடிவுகளின் அடிப்படையில் தகுந்த தீர்மானங்கள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் இவ்வாறான பாதிப்புகளுக்குள்ளாகும் மாணவர்கள் அல்லது பெற்றோர்கள் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை செய்ய முடியும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
வவுனியா செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கங்கன்குளம் பகுதியில் கிரவல் அகழ்வதை தடை செய்ய கோரி இன்றைய தினம் பொதுமக்களால் ஆர்ப்பாட்ட பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது.
கங்கன்குளம் பகுதியில் போராட்டத்தை ஆரம்பித்த மக்கள் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செட்டிக்குளம் பிரதேச செயலகம் வரை பேரணியாகச் சென்று அங்கு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். கிரவல் அகழ்வால் தமது கிராமமே குன்றும் குழியுமாக உள்ளதாகவும் கிராம மக்களின் விருப்பத்திற்கு மாறாக கிரவல் அகழ்விற்கான அனுமதியை வழங்குவதை அதிகாரிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலையும் வளங்களையும் அழித்து அதற்கு எதிராக குரல் எழுப்பும் மக்களின் மீது அடக்குமுறைகளை பிரயோகிக்க வேண்டாம் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இயற்கையை அழிக்காதீர்கள், சட்டவிரோத கிரவல் அகழ்விற்கு தடை விதியுங்கள், எமது கிராமத்தின் வளங்கள் சுரண்டலுக்கு மாத்திரமா போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாகைகளை ஏந்தி இருந்ததுடன் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெருகல் பிரதேச செயலகத்துக்கு முன் கடந்த பதிமூன்றாம் தேதி நிவாரணம் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இருவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துமீறி உள்நுழைந்தமை, கடமையை செய்ய விடாமல் தடுத்தமை போன்ற குற்றச்சாட்டின் கீழ் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த வழக்கு மீதான விசாரணைகள் மூதூர் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது இருவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு விதியை நிராகரித்து தமிழர் தேசத்தை அங்கீகரிக்கும் கூட்டாட்சி அரசியல் முறையை உருவாக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான குழுவினர் இந்தியா சென்று பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்துள்ள நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு போர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் நிறைவடைந்து பதினாறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தொடர்ந்தும் தமிழர் தேசத்தில் இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படும் கட்டமைப்புகள் இன அழிப்பை தொடர்ந்து செய்து வருவதை தெளிவுபடுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தமிழ் மக்களின் வாழ்க்கை நிலைமையை எண்ணி பார்க்கும் போது வேதனைக்குரியதாக உள்ளதாகவும் இந்நிலை இலங்கையில் தொடர்வதற்கு தமிழர்களுக்கு தன்னாட்சி உரிமை வழங்கப்படாததே காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை ஏற்படுத்தப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஒப்பந்தத்தையொட்டி இதுவரை அதிகாரங்களை மாகாணங்களுக்கு இலங்கை அரசு வழங்கவில்லை எனவும் இதனால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே கூட்டாட்சி அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டால் மாத்திரமே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் நோக்கமும் நிறைவேறும் எனவும் இதுவே பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுதியான நிலைப்பாடு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கலையை உயிருக்கு மேலாக நேசித்து வில்லிசை கலையை வாழ்வாக கொண்டதோடு சினிமா, நாடகம், இலக்கியம், பாடல் எழுதுதல், புத்தக படைப்புகள் என பல்துறைகளிலும் ஆளுமைமிக்க கலைஞராக திகழ்ந்த நாச்சிமார் கோயிலடி ராஜனின் நினைவினை போற்றும் வகையில் நினைவு பகிர்வு நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வினை ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் மற்றும் அவதாரம் ஆகியன இணைந்து பாரிஸ் லாச்சப்பல் சோதியா மண்டபத்தில் குறித்த நினைவு பகிர்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
நிகழ்வில் ராஜனின் வாழ்க்கை, கலை பயணம் மற்றும் சமூக பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் நிழற்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் நினைவுரைகள், இசை தருணங்கள் மற்றும் ஆவணப்பட காட்சியும் இடம்பெற்றன. மேலும் அவரது சிந்தனை, படைப்பாற்றல் மற்றும் கலைக்கு அளித்த அர்ப்பணிப்பு குறித்து பலரும் உரையாற்றியிருந்தனர். நிகழ்வின் இறுதியில் ராஜனின் நினைவாக வரையப்பட்ட உருவப்படம் அவரின் கையெழுத்துக்களையும் தாங்கி குடும்ப உறுப்பினர்களிடம் கையளிக்கப்பட்டது. நிகழ்வில் எண்பதிற்கு மேற்பட்ட கலைஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு ராஜனுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் உள்ளிட்ட முப்பது நாடுகளைச் சேர்ந்த தூதுவர்கள் மற்றும் மூத்த ராஜதந்திர அதிகாரிகளை திரும்ப அழைக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் முடிவு செய்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கொள்கைகளை முழுமையாக ஆதரிப்பவர்களுடன் அமெரிக்க ராஜதந்திர கொள்கைகளை செயற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இலங்கை உட்பட இருபத்தி ஒன்பது நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதர்கள் மற்றும் மூத்த ராஜதந்திர அதிகாரிகளின் பதவிக்காலம் ஜனவரியில் முடிவடையும் என்று அமெரிக்க அரசாங்கம் கடந்த வாரம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த அனைத்து ராஜதந்திர அதிகாரிகளும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் இதுவரை அந்த பதவிகளில் பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதிமூன்று ஆப்பிரிக்க நாடுகள், ஆறு ஆசிய நாடுகள், நான்கு ஐரோப்பிய நாடுகள், இரண்டு மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் இரண்டு தெற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க தூதர்கள் மற்றும் ராஜதந்திரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் திரும்ப அழைத்துள்ளது. எந்தவொரு நிர்வாகத்திலும் இதுபோன்ற மாற்றங்கள் வழக்கமான நடைமுறை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு நியமிக்கப்படும் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பிரதிநிதியே தூதுவர் எனவும் தனது கொள்கைகளை முன்னெடுக்கும் நாடுகளுக்கு மக்களை நியமிப்பது ஜனாதிபதியின் உரிமை என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது.
வெனிசுலா மீதான அமெரிக்காவின் இறுக்க நகர்வுகள் உட்பட்ட புவிசார் அரசியல் அபாயங்கள் நீட்சியடைய அனைத்துலக முதலீட்டாளர்களின் தங்கத்தின் மீதான தமது பார்வையை திருப்ப இன்று உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் நான்காயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று டாலரை எட்டி வரலாற்று சாதனை உயர்வில் உள்ளது. இது கடந்த அக்டோபரில் எட்டப்பட்ட விலை உயர்வு சாதனையை முறியடித்துள்ளது. அமெரிக்க வரவு செலவு திட்டத்தின் தேக்க நிலை, டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய வர்த்தக போர், அமெரிக்க தொழிற்சந்தையின் பலவீனம் ஆகியவற்றுடன் பூகோள அரசியல் அபாயங்களால் இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். விகாரையை அகற்றுமாறும் கோரிக்கை. மோடியின் சிறப்பு தூதுவராக நாளை இலங்கை செல்லும் ஜெய்சங்கர். இந்திய வெளி விவகார அமைச்சு அறிவிப்பு. பாடசாலை விருது வழங்கும் நிகழ்வில் புறக்கணிக்கப்பட்ட மாணவி. விசாரணைகளை ஆரம்பித்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான பணிகளை இடைநிறுத்துமாறு கோரிக்கை. சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிப்பு. தரமற்ற தடுப்பூசிகளால் இரண்டு பேர் பலி. பக்க சார்பற்ற விசாரணை தேவை என்கிறார் சஜித். உலக சந்தையில் தங்கத்தின் விலை உயர்வு. ஒரு அவுன்ஸ் நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று டாலராக வரலாற்று சாதனை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.